நிறையா மூட்டு வலி பிரச்சனைகள், இடுப்பு வலி பிரச்சனை, இது எல்லாமே வந்து வருது.
ஆக்சுவலாக வலி வருதுன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வலி மாத்திரைகள் தான் போடுறாங்க. வலியை டெம்பரரியாக சப்ரஸ் தான் எல்லா மருத்துவத்திலையும் பண்ணுறாங்க. ஒரு மூட்டில் வலி வந்திருக்குன்றீங்க, அப்போனா மூட்டு ஜவ்வு தேஞ்சிருக்குன்னு அர்த்தம். மூட்டில் இருக்கிற ஃப்ளூயிட்ஸு மூட்டு வலி மெயினாக வர்றதுக்கு காரணம் இந்த இடத்துல இருக்க இந்த ஜவ்வு இல்லை, இது ஃப்ளெக்சிபிள். இது என்னது ஆக்சுவலாக? இதெல்லாம் நம்மளோட ஃபேட்டு, இதெல்லாம் லம்பார் ஏரியா. இங்கேருந்து ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும், நாலு வகையான ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். இந்த இடத்துல இருந்து அந்த ஸ்பைனல் நர்வ்ஸ் தான் பேர் ஆஃப் சா சாக்ரம்லேருந்து போகிறது. நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு பண்ணணும், ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு பண்ணணும், நல்லா இருக்கவங்களுக்கு எதுக்குங்க பண்ணுறீங்க? இப்போது நம்ம ரத்தம் இருக்குது, நீங்கள் கன்சியூம் பண்ணுறது it's a drug, போதையை மருந்தாக கொடுக்குறாங்க. வாழ்வியல் முறைகளை மாற்றினாதான் நோய்கள் சீராகும். இந்த மூட்டு வலிக்கு அங்கே ஃபார்மேஷன் ஆகிற ஜவ்வுகள் ஃபார்மேஷன் ஆகும்.
Malai Murasu நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so natural doctor Antony Leo sir நம்ம கூட இருக்காரு. வாங்க, வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ட்டி ஏஜஸ்லேருந்து ஆரம்பிக்கும் போதே வந்து நிறையா மூட்டு வலி பிரச்சனைகள், இடுப்பு வலி பிரச்சனை, இது எல்லாமே வந்து வருது.
ம் ம்
ஸோ நிறைய பேர் Pain மேனேஜ்மெண்ட்டுக்காக பெல்ட் யூஸ் பண்ணுறாங்க, Pain கில்லர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், குட்.
ஸோ இது எதனால் வருது, இதை எப்படி தவிர்க்கலாம்,
வலி ஆக்சுவலாக வலி வருதுன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வலி மாத்திரைகள் தான் போடுறாங்க. அது பத்தாதுன்னு நிறைய மருந்து மாத்திரைகள் நம்ம மற்ற மெடிக்கல் சிஸ்டத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. வலியை யாராவது குணப்படுத்த முடியுமா?
குணப்படுத்த முடியுன்றதுனால தான் வந்து உங்ககிட்ட வந்திருக்கேன்.
வலியை டெம்பரரியாக சப்ரஸ் தான் எல்லா மருத்துவத்திலையும் பண்ணுறாங்க. அது ஒரு Pain கில்லர் மூலிமா பண்ணுறாங்க, ஒரு ஸ்டெராய்டு மூலிமா பண்ணுறாங்க, நம்ம சூரணம் மூலிமா பண்ணுறாங்க, கஷாயம் மூலிமா பண்ணுறாங்க, அப்புறமா ஏதாவது ஹாட் பேக் ஹீட் பேக் ஏதாவது வச்சு கொடுக்குறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு அன்னையிலேருந்து இதுவரை. வலி தொடர்ந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம், ஆனால் வந்து இப்போது அதை வச்சு மெயின்டைன் பண்ணி ஏதோ போயிட்டு இருக்காங்களே சார், இல்லைன்னா அவங்களால இயல்பான ஒரு வேலையை பார்க்க முடியாதுல்ல.
கரெக்ட், சரியான கேள்வி கேட்டுங்க. மெயின்டைன் பண்ணுறதுனால தீர்வு கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. அப்போனா அந்த வலியனோட மூலக்கரு என்ன? The way you live, the way you consume your food has to be பேட்டர்னைஸ்ட்னா change பண்ணணும்ல. வலி யாருக்கு வந்திருக்கு?
ஒரு நபருக்கு வந்திருக்கு. அந்த நபருக்கு ஏன் வலி வந்திருக்கு? ஒரு மூட்டில் வலி வந்திருக்குன்றீங்க. அப்படின்னா மூட்டு ஜவ்வு தேஞ்சிருக்குன்னு அர்த்தம். மூட்டில் இருக்கிற ஃப்ளூயிட்ஸு சரியாக வளரலன்னு அர்த்தம். மூட்டில் இருக்கிற லிகமெண்ட்ஸு சரியாக ஆக்சிடைஸ்ட் ஆகலைன்னு அர்த்தம். இந்த மூணையும் யார் தவறு பண்ணது? அந்த நபரோட வாழ்வியல் முறை தவறு தானே காரணம். இப்போ அவர் அதுக்கான வாழ்வியல் முறைகளை மாற்றணுமா மாற்றக்கூடாதா? இல்லை டெம்பரரியாக அந்த வலிக்கு நிவாரணம் எடுக்கிறது நல்லதா?
சரி, இப்போ வந்து அவர் ஒரு வாழ்வாதாரம் வந்து ஒரு டிரைவர்னு வச்சுக்கோங்களேன். அவர் லைஃப் ஃபுல்லாக வந்து டிரைவிங் வேலை தான் பார்க்கணும். அவங்க வந்து என்ன மாற்றிக்க முடியும்? அவங்க உட்காந்து தான் ஓட்ட முடியும். ஸோ அதில் அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் என்ன?
ஆக்சுவலி நல்லா புரிஞ்சுக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் டிரைவிங் வேலை பார்க்குறது இல்லை, புரியுதுங்களா? இது நம்ம வீம்புக்காக பேசுகிறதெல்லாம் அப்பாற்பட்டது, புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. வலி ஏன் வருது? அந்த இடத்துக்கு ரத்தங்கள் ஓடலை, புரியுதுங்களா? நம்ம லம்பார் ஏரியான்னு சொல்லுவோம். இதெல்லாம் லம்பார் ஏரியா. இங்கேருந்து ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். நாலு வகையான ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். சாக்ரம்லேருந்து மூணு வகையான ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். இந்த இடத்துல இருந்து அந்த ஸ்பைனல் நர்வ்ஸ் தான் பேர் ஆஃப் சா சாக்ரம்லேருந்து போகிறது நம்மளோட முட்டிக்கு பெரிய நரம்பாக போகும், ஸ்கயாட்டிக்கா நரம்பாக போகும். அந்த நரம்பில் அவங்களுக்கு கீழே போன ரத்தங்கள் ஆக்சிடைஸ்ட் ஆகாமல் அது மேலேயே வரல. நம்ம சின்ன வயசில் நம்மளை மார்ச் பாஸ் பண்ண வச்சுருப்பாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் பீப்புள்ஸும் காலையில் எழுந்திரிச்சோடனே மார்ச் தான் நடப்பாங்க. ஏன்? கீழே போன ரத்தங்கள் மேலே பம்ப் ஆகணும். இவங்களுக்கு வேலையே பார்க்கல. ஒரு டிரைவருன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, டிரைவர் வெளியே வந்த உடனே சில அவர் ஒன் ஹவர் டிரைவிங் பண்ணிட்டு போவார், எயிட் எயிட் ஹவர்ஸ் டிரைவிங் பண்ணிட்டு போனாலும் அந்த ரிலாக்ஸேஷனுக்காக he has to do certain stretches or back bend asanas. அப்படி பண்ணுறவங்களுக்கு வந்திருக்கா? நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போனா மூட்டு வலி மெயினாக வர்றதுக்கு காரணம் இந்த இடத்துல இருக்க இந்த ஜவ்வுல இது ஃப்ளெக்சிபிள். இது என்னது ஆக்சுவலாக? இது எதில் பண்ணது? இதெல்லாம் நம்மளோட ஃபேட்டு, புரியுதுங்களா? ஃபேட்டு இது கன்வர்ஷன் ஆகி இந்த லிகமெண்ட்ஸாக வருது, உள்ள இந்த ஜவ்வுகளாக வருது, உள்ளுக்குள்ள ஆயிலாக வருது. இது எல்லாமே ரத்தம் மூலியமாக கன்வெர்ட் ஆகிற ஃபேட்டு. அப்போ இவங்களுக்கு அந்த ஃபேட்டு கன்சியூம் ஆகலை கரெக்டாக. அந்த ஃபேட்டு கரெக்டாக மாறுவதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை? ரத்தத்தில் ஆக்சிஜன் அணுக்கள் தேவை. அதை ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ள அந்த ரத்த நாளங்கள் ஆக்சிஜன் போய் அந்த ஃபேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்ல. ஆ அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இவங்களுக்கு அங்கே ஒரு சின்ன லேயர் ஃபேட்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா அவங்க Exercise கொஞ்சம் பண்ணலாம்ல. தீவிரமானதுக்கு அப்புறமா நீ சர்ஜரி போகிறான்றாங்க. அது ஆ
ரீப்ளேஸ்மெண்ட்.
நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இப்போ அப்படியே எடுத்துட்டு மாற்றுறாங்க.
ஆமாம்,
பட் என்ன ஒரு கேள்வினா, இப்போ இதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கும்? நீங்கள் சொல்கிற வந்து அந்த ஒரு ஃபேட் அப்படின்றது ஒரு விஷயம் குறையும் போது அந்த லெக்மெண்ட்டில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது, Strength இருக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை. அதை நம்ம வந்து வேலை செஞ்சுக்கிட்டே அதை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்?
இது ஒவ்வொருத்தரோட தன்மையை பொறுத்து. நல்லா புரிஞ்சுக்கணும். பிரச்சனை ஒரு நபருக்கு, அவர் எவ்வளோ சீரியஸாக ஃபாலோ பண்ணாலும் அவ்வளோ சீரியஸாக நடக்குமா நடக்காதா? இதை ஒரு வைத்தியர்கிட்ட போய் கேள்வியாக கேட்குறீங்க. ஆ, பிரச்சனை உங்களுக்கு, வைத்தியருக்கு இல்லைல்ல. வைத்தியரோட சோர்ஸ் என்ன? He just want to gain revenue from அந்த நபர்கிட்ட இருந்து. நீ ஆறு மாதம் வந்தா என்ன, ஆறு வருஷம் வந்தா என்ன, அறுபது வருஷம் வந்தா என்ன, he'll be getting revenue money. அதே தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு மாதம் சாப்பிடுங்க, எப்படிங்க சாப்பிட முடியும்? அவனோட ஆக்சிஜன் லெவல் போகிற போக்கே சரியில்லைல்ல. அதுக்கு அவன் வாழ்வியல் முறைகளை மாற்றணும்ல. ஆ, நான் அந்த மருந்தை மாத்திரை எடுத்துக்கிறேன்னு வாங்க, நான் டீ காபி குடிக்கிறேன்னு வாங்க சிலர். அதெல்லாம் நிப்பாட்டணும்ல. வாழ்வியலில் நீ பண்ண தப்பு தானே. டீ ஒரு போதை, காஃபி ஒரு போதை தானே. ஆ, அதோட பெரிய போதை என்ன? இவங்க த நீங்கள் ஒரு டிரைவர்னு சொன்னீங்க, அவனுக்கு கெட்ட பழக்கம் இருக்கும்ல. அதெல்லாம் நிப்பாட்டினா தானே வாலிகள் போகும். அவனோட உணவு பழக்க முறை மாற்றணும்ல. இப்போ அவன் ஒரு வருமானத்துக்காக ஒரு டிரைவராக போயிட்டான். அவன் சாப்ப டப்பா கட்டிட்டு போன டிரைவருங்களாம் இருக்காங்கல்ல. எழுபது வருஷத்துக்கு முன்னாடி டிரைவர் வேலை யாருமே பார்க்கலையா? நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த எழுபது வருஷமாக தானே டிரைவர்களுக்கு வெளியே போய் கன்சியூம் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? வெளியே என்ன கன்சியூம், ஆஃப் பாயில் ரைஸை கன்சியூம் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காதுல்ல. புரிஞ்சுக்கோங்க. அப்போனா வாழ்வியல் முறைகளை மாற்றினாதான் நோய்கள் சீராகும். இந்த மூட்டு வலிக்கு அங்கே ஃபார்மேஷன் ஆகிற ஜவ்வுகள் ஃபார்மேஷன் ஆகும். ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை ஒரு ஒவ்வொரு நொடியும் ஃபார்மேஷன் வந்துட்டுருக்கு. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு தானே இருக்கிறோம். நான் உள்ளுக்குள்ளே மூச்சு போயிட்டுருக்கு வந்துட்டு இருக்குல்ல. ஆ, புரியுதுங்களா? அந்த மூச்சு போகிற மூச்சு எக்ஸஸாக இருக்கணும்ல. ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி இதுனால தானே வந்திருக்கு. அப்போ அந்த நோய் எதிர்ப்பு தன்மை ஏறும்போது அது ஃபஸ்ட் கன் உங்களுக்கு நல்ல கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகுது. இந்த நல்ல கொலஸ்ட்ரால் நம்ம மசில்ஸும் நம்ம ஸ்டாமினாக்கும் நமக்கு தேவைப்படுது. அந்த கொலஸ்ட்ராலுக்கு நீங்கள் சஃபிஷியன்ட் ஆக்சிஜன் கிடைக்கும்போது அது நல்ல ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும்ல. ஃபேட்டு தானே இந்த முட்டி Joint எல்லாமே ஃபேட்டு தானே. நம்ம ஸ்பைனல் நர்வ்ஸ்க்குள்ள இருக்கிற ஸ்பாஞ்சஸ் எல்லாமே ஃபேட்டு தானே. முட்டி Joint எல்லாமே ஃபேட்டு தானேம்மா.
சரி, அப்போது இதில் ஒரு சின்ன ஒரு டவுட்டு. இப்போ நீங்கள் இதை சொல்கிறீங்க, பட் கொலஸ்ட்ராலுக்குன்னு சில மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது அதோடு சேர்த்து இந்த பிரச்சனை வந்து அதிகரிக்கான வாழ் வா அந்த அந்த கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான டேப்லெட் சாப்பிடும்போது இந்த மூட்டு வலி பிரச்சனை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ம், சரியான கேள்வி.
அதாவது மூளைச்சலவை உங்களுக்கு செஞ்சிட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியே ஒரு அறியாமையில் கேட்குறீங்க. கொலஸ்ட்ராலுக்கு நான் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இங்கே இயற்கை மருத்துவத்தில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் தாம்மா கொடுப்போம். ஆ ஃபஸ்ட்டு கொலஸ்ட்ரால் நல்லது. உங்கள் உடம்புல குண்டாக இருக்கிறவங்க கிட்ட எக்ஸஸ் கொலஸ்ட்ரால் இருக்குது, அந்த கொலஸ்ட்ராலை ஈஸியாக ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணலாம்ல. அவங்களுக்கு ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஆக்சிஜன் இல்லை. ஆ அந்த ஃபேட்டை இன்னும் கொஞ்சம் ஆக்சிஜன் ரைஸ் பண்ணால் அவங்களுக்கு சிகப்பணுக்கெலாம் மாறும்ல. இந்த பேட்டர்னைஸ்டு எல்லாம் டாக்டருக்கும் தெரியும், ஃபிசியாலஜி கரெக்டாக படிச்சிருக்கவங்களுக்கு எல்லா மருத்துவருக்கும் எண்பது சதவீதமான மருத்துவர்களுக்கு இது தெரியும். ஒரு இருபது சதவீதமான மருத்துவர்கள் பண்ணுற தவறு தான் என்டையராக ஸ்பேனாய்.
உங்ககிட்ட வந்த பேஷண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி கடுமையான மூட்டு வலியில வந்தவங்களுக்கு இப்போ அவங்க சீரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அந்த மாதிரியான பேஷண்ட்ஸை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கை நம்ம கையிலம்மா. இங்கே நேச்சுரோபதினாலே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் தான் கொடுப்போம். மூட்டு வலி பல காரணங்களால் வரும், புரியுதுங்களா? கவலைகளால் அவங்களுக்கு ஹார்மோன்ஸு செக்ரிகேஷன் ஆகாது. மனக்கவலை, ஒரு அறுபது வயசுக்காரங்களுக்கு ஆதரவே இருக்காதுங்க. ரெண்டு ஆம்பளை பசங்க இருப்பாங்க, இல்லை ரெண்டு பொம்பளை பசங்க இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள சின்ன வயசில் குழந்தைங்களை எப்படி பார்த்தாங்களோ அதே போல் தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக இருப்பாங்க. அதுவே அவங்களுக்கு மனநிலை குறைவு. உடனே என்ன பண்ணுவாங்க, பையன் எங்கேயோ வெளியூரில் வேலை பார்ப்பான், நல்லா படிக்க வச்சு வச்சு ஒரு நாள் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. ஆயா வேலைக்கு மட்டும்தான் அம்மா அப்பாவை வெளியூருக்கு கொண்டு போகிற மக்கள் இன்னும் இருக்காங்க, புரியுதுங்களா? ஆ இப்படி இருக்கும்போது அவங்க ஃபோன் பண்ணும்போது அட்டன் பண்ண மாட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போனா நமக்கு ஒரு நோய், நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் புள்ள வருவான்ட்டு இவங்க அப்பா எனக்கு வலிப்பா, மூட்டில் வலிப்பா, இவங்க தனக்குத்தானே ஒரு நோயை உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. இதான் சைக்கோசோமேட்டிக் டிஸார்டர். இது பணம் இருக்கிறவங்ககிட்ட நான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அம்மா I send மணிமா, you can go and visit that டாக்டர்னுவாங்க. உடனே என்ன பண்ணாங்க, அங்கே போனால் ஸ்கேன்லாம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னா எல்லாம் ஜிக் ஜாக். இது பண்ணோன்னா அம்மாவுக்கு என்ன வரும், பையன் நம்மளால் இவ்வளோ Care எடுத்துக்காங்க, பையன் அவன் நேரில் வந்திருந்தா இதெல்லாம் தேவையே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முக்காவாசி நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு பண்ணணும், ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு பண்ணணும். நல்லா இருக்கவங்களுக்கு எதுங்க பண்ணுறீங்க? ஆ அப்போனா it is entirely game. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்வியல் முறைகளை மாற்றி, அவங்க சாப்பாடு முறைகளை மாற்றி, அவங்க உடம்புல இருந்து கெட்ட கழிவுகள் நிறைய இருக்கும், ஸ்டாக்னன்ட் இருக்கும், அதை எல்லாத்தையும் வெளியே எடுத்து பத்தியம் போட்டு அவங்களுக்கு புது ரத்தம் வரலை வச்சுட்டு அந்த புது ரத்தத்தில் ஆக்சிஜனை கொடுத்தா ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே புது ஃபேட் வருமா வராதாம்மா? ஆ வந்துச்சுன்னா அவங்க மூட்டு வலி கொஞ்சம் கொஞ்சமாக விலகும்ல. அந்த மூட்டு வலி, அந்த புது ஃபேட் வளர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு யோகா தெரப்பியும் யோகாவும் பண்ணலாம்ல. அதுக்கப்புறம் ஃபிசியோ தானே பண்ணணும். பண்ணால் அவங்களுக்கு சரியாகுமா சரியாகாதா?
ஆ இப்போ சப்போஸ் அவங்க அந்த மூணு மாதம் ஆறு மாதம் ஃபாலோ பண்ணலன்னா அடுத்த Doctor போய் பார்ப்பாங்க. கேட்டால் நான் சென்னையிலே உள்ள best doctor, best neuro surgeon, best ortho போய் பார்ப்பேன்னுவாங்க. இதானே நடக்குது.
மெஜாரிட்டி இப்படி தானே இருக்குது. பட் அதுதான் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியாக கேட்குறேன். மூணு மாதம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது சரியாகுமா?
ஆ ஒரே வாரத்தில் சரியாயிடும். நீ எதுக்கு நீங்கள் எதுக்கு நீங்கள் எதுக்கு மூணு மாதத்துக்கு பார்க்குறீங்க? முதல் நாளே Relief கிடைக்குங்க if they are ready to adapt. இதுதான் ஃபேக்ட். ஏன்னா நமக்கு அந்த வைராகியம், அந்த கட்டு வந்துச்சுனாலே இம்மீடியட்டாக ஹார்மோன் சுரக்கும், தைரிய வீரிய சுரப்பிகள் சுரக்கும். சுரந்தா நான் சரியாயிடுவேன், I can easily walk without anybody support நான் அவங்க நினச்சா நடக்காதா தம்பி? ஈஸியாக நடக்கும். எல்லாமே அவங்க மனோதைரியம்தான். அப்போனா ஹார்மோனல் டெஃபிஷியன்சி மூலிமா அவங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை விதைச்சாலே போதுமே. ஆ நீங்கள் நடப்பீங்க போங்கம்மா, அவ்வளோதான், பாசிட்டிவ். அதை விட்டு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் பானை பொறிச்சு அந்த ஸ்கேனர் ஸ்கேனை பார்த்தாலே பயப்படுறாங்க, பிளட் டெஸ்ட்டை பார்த்தாலே பயப்படுறாங்க. இப்படி பயங்காட்டி இது ஒரு பெரிய பிரச்சனைன்று அம்மா கை கால் இல்லாமல் கூட நம்ம வாழ்ந்துடலாம் இல்லம்மா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வலின்னு ஒன்று கேட்டிங்க, அந்த வலிக்கான நிவாரணம் இதுதான் பேசிக்காக. If they are ready to change பண்ணி அவங்க வாழ்வியல் முறைகள், உணவு கட்டுப்பாட்டையும் விரதங்களும் மேற்கொண்டு உடம்புல இருக்கிற கெட்டதை வெளியே இழுத்து அதுக்கான ஸ்டிமுலேஷன், ஸ்பைனல் கார்டு ஸ்டிமுலேஷனும் சரி, ஆ லம்பா ஸ்டிமுலேஷன் சரி, வர்ம தூண்டல்களும் சரி, ஸ்பைனல் மேனிப்புலேஷன் சப்லக்ஷனும் இங்கே பண்ணுவோம். ஈஸியாக ரிலீவ் ஆகிடுவாங்க. ஃபஸ்ட் நாளே நீங்கள் அதாவது மாத்திரை கொடுத்து மாத்திரை கொடுத்து என்ன ப மா மாத்திரை கொடுத்து மாத்திரை என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க உடம்புல?
மாத்திரை உள்ளே போய் சாப்பிட்டு அது ஒரு ஒரு மூளையில் சில விஷயங்களை மாற்றி அந்த பெயினை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஓகே ஓகே கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போது நம்ம ரத்தம் இருக்குது, நீங்கள் கன்சியூம் பண்ணுறது it's a drug. ட்ரக்னா என்ன தமிழில்? போதை.
ஓகே.
போதையை மருந்தாக கொடுக்குறாங்க. ட்ரக்கஸை போதை, போதையை மருந்தாக கொடுக்குறாங்க. நம்ம மாத்திரை சாப்பிட்றீங்க, ட்ரக்கை ட்ரக்கு வந்து நம்ம ரத்தத்தில் படும்போது ரத்தம் போதையாகுமா ஆகாதா? ஆ போதையான உடனே ரத்தம் தன் பேராமீட்டர்ஸை மறக்குமா மறக்காதா? மூளையோட செயல்பாடு கட்டாகுமா கட்டாகாதா? அது எவ்வளோ நேரம் கட்டாகுதோ அது வரை உங்களுக்கு வலி தெரியாது. இதுதான் ஒரு டீ குடித்தாலும் போதை, காஃபி குடித்தாலும் போதை, அப்புறமா சில கெட்ட பழக்கங்கள்லாம் நிறைய இருக்குல்ல, எல்லாமே போதை தானே. இது பெரிய போதை, அரசு அங்கீகரித்த போதை.
ஸோ இந்த பெயினை நம்ம முழுமையாக குணப்படுத்தணும் அப்படின்னா ஸோ அதோடைய ரூட் காசை என்னன்றதை பார்த்து அதுக்கான வாழ்வியல் முறையை மாற்றி அமைக்கும் போது அது தன்னால் சரியாயிடும் அப்படிங்கிறத வந்து சார் இவ்வளோ நேரம் நமக்காக விளக்குனாரு. ஸோ ரொம்ப நன்றி சார். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.